சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த சிம்ம ராசினுடைய அதிபதி சூரிய பகவான் உச்ச நிலை இருக்கிறார் இருந்தாலும் உச்சநிலை ராசிநாதன் பெறுவது மிக மிக சிறப்பு இருந்தபோதிலும் சனி பார்வையில் இருக்கிறார் அதெல்லாம் பெரிய மைனஸ் உச்சம் பெற்ற சூரியனை சனி மூலாம் பார்வையாக பார்க்குறது கும்பத்தில் இருந்து அப்போது ராசிநாதனை சனி பார்த்தால் பிரச்சனை தானங்க எது எதுவும் எந்த எல்லா இடத்துலையும் செக்கு வைக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் இடர்பாடுகள் இன்னல்கள் பிரச்சனைகள் கௌ கௌரவ பிரச்சனை சில அசிங்கங்கள் அவமானங்கள் வரலாம் தாக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரலாம் இப்படி பல ஒரு இன்னல்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம் ஆன போதிலும் இந்த குரு பார்வை கோடி நன்மை குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வந்தாச்சு பத்தில் குரு வந்தால் பதவி பறி சொல்லுவாங்க பயந்துராதிங்க ஸ்டாண்டர்டாக இது வரைக்கும் ஒரே இடத்துல எட்டு வருஷம் பத்து வருஷம் வேலை பார்த்துட்ருப்பீங்க திடீர்னு உங்களை தூக்கி எங்கேயாவது போடுவாங்க ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் இது வந்து உங்கள் ஜனகால ஜாதகம் சிறப்பாக இருந்தால் இந்த குரு பயிற்சி சிறப்பாக அமையும் ஜாதகம் சிறப்பாக இல்லைன்னா இதுவும் மைனஸில் கொண்டு போய்விடும் ஆனால் எது எப்படி இருந்த போதிலும் ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் நல்ல பண வரவு பொருள் வரவு கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும் இந்த ரெண்டாம் இடத்தை குருப்பாக்க கொடுத்து வைக்கணுங்க குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை கண்டிப்பாக ஏற்படும் குடும்பத்தில் இதனால் வரைக்கும் ச கேது இருந்து நிறைய சண்டை சச்சரவு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை பிரிவினைகள் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு பஞ்சாயத்துன்னு இருந்தீங்க ஒரு சிலர் ஒரே வீட்டில் இருந்து பேசாமல் கூட இருந்தீங்க இது வந்து கேது ரெண்டில் இருந்ததால இப்போ கேது ரெண்டில் தான் இருக்கிறார் ஆனபோதிலும் குரு பார்வை கோடி நன்மை அப்போது உங்களுக்கு பிரிந்த தம்பதிய தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது எந்த குறையும் இல்லை கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை இருந்தது இனி ப பயம் இல்லை தாராளமாக கொடுக்கல் வாங்கல் செய்யலாம் இந்த மூணாம் இடத்தை அதிபதி சுக்கரன் மூணாம் இடத்தை பார்ப்பதால் தைரிய வீரியம் கொஞ்சம் அதிகமாகவே ஏற்கனவே நீங்கள் தைரியசாலிகள் இப்போ இந்த பிபிஓ சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு இப்போ நல்ல ஒரு அற்புதமான ஒரு நிலை இந்த நாலாம் இடத்து சனி பார்த்து உங்களை இன்னும் அல்லல் படுத்துச்சு இப்போ சனி பார்த்துக்கிட்டு தான் இருக்கார் நாலாம் இடம் மாத்திருஸ்தானம் தாய்க்கு ஒரு வாரம் நல்லா இருந்தால் ஒரு வாரம் முடியாமல் போகும் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போனீங்க வண்டி வாகனங்கள் பழப்பு அதை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடச்சிது பாதிரி நின்று போய் பழுதாகி பழுது பார்க்கக்கூடிய செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்பட்டது உங்கள் சுகமும் கெட்டுது வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருந்தீங்க அது மா மாலை வரியாக ஒரு மாதத்துக்கு தேவையான மெயின்டெனன்ஸ் செலவு ஒரு வாரத்திலையும் காலி ஆச்சு இப்போ அப்படிலாம் இல்லைங்க சனி பார்த்தாலும் குரு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு குரு பார்க்க கோடி நன்மை அப்போ வந்து உங்களுக்கு சுகஸ்தானம் சுகவாசியாக இருப்பீங்க ஆரோக்கிய வாசியாகவும் இருக்க போகிறீங்க இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு சென்ற வாரத்தை வா காட்டிலும் இந்த வாரம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சுகவாசியாக இருக்க போறீங்க ஆரோக்கிய வா வாசியாகவும் இருக்க போறீங்க ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார் வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு ரொம்ப நல்லாவே போகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை மொத்தத்தில் பார்க்கும் பொழுது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் தான் இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் இந்த ஏழாம் இடத்துல சனி இருக்கும் கணவன் மனைவி இந்த ரெண்டாம் இடத்துல கேது இருந்து குரு பார்த்துட்டார் இப்போ கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்க ஆனாலும் ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதால சில எதிர்ப்புகள் விரோதங்கள் ஏற்படும் இருந்த போதிலும் விட்டு கொடுத்து போங்க அரவணைச்சு போங்க நண்பர்கள் கூட கொஞ்சம் விரோதமாக மாறுவார்கள் தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு மனக்கசப்பு ஏற்படலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க நீங்கள் கொஞ்சம் அரவணைச்சு போனீங்கன்னு சொன்னால் எதுவும் உங்களுக்கு பாதகம் ஏற்படாது சாதகமாக அமையும் இந்த எட்டில் ராகு இருக்கிறது உண்மையிலேயே பாதகம்தாங்க நீங்கள் எதுலேயும் நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடியவங்க அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு போய் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன் இல்லை அடுத்தவங்களுக்கு இது கடன் வாங்கி கொடுக்குறேன் கையெழுத்து போடுறேன் ஜாமீன் கெழுத்து போடுறேன் அப்படின்லாம் இது பண்ணாதீங்க சில பேர் தேவையில்லாமல் அவங்க சண்டை போட்டுப்பாங்க அதை வேடிக்கை பார்த்ததுக்கு உங்களை சாட்சியாக போட்டு போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு இப்போ பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலம் ஆனால் வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் வெளிநாடு போயிடுங்க வெளிநாடு போயிட்டீங்கன்னா பிரிஞ்சிட்டேன்னு ஒரே கணக்கு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சாச்சு அப்படின்னு சொல்லாமொழி ஆனால் தொழில் சிறந்து விளங்கும் எந்த பிரச்சனையும் ஏற்படாது பகவான் நல்லது செய்வார் பாசிட்டிவாக செய்வார் வெளிநாடு போயிட்டா மற்றபடி உங்களை பொறுத்தவரலையும் இந்த சுக்கரனையும் சனி பார்க்குறது பத்தாம் இடத்து அதிபதியும் சனி பார்க்குறாரு அப்போ தொழிலில் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அது அரசு உத்தியோகமாக இருக்கட்டும் கலைத்துறையில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும் இல்லை சொந்த தொழில் பண்ணக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களாக இருக்கட்டும் எட்டு அவர் டியூட்டினா பத்து அவர் வேலை பார்க்கணும் மேனாம்பினிக்காக இருக்க முடியாது ரொம்ப வியர்வை சிந்தி உண்மையாக உழைச்சா தான் ஓரளவுக்கு பெயரை காப்பாற்றி கொள்ள முடியும் ஏன்னா பத்தாம் வீட்டு அதிபதியை சனி பார்ப்பது என்பது சில அசிங்கங்கள் அவமானங்கள் மற்றவங்க இலக்காரமாக பேசுகிறது அதிகாரிகள்லாம் ஏளனமாக பேசுகிறது கூட வேலை பார்க்குறவங்க உங்களை ஒரு ஒரு மா ஒரு தினசாக பார்க்கறது இது மாதிரிலாம் ஆயிடும் எச்சரிக்கையாக இருங்க அதுலேயும் சுக்கரன் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் அப்புறம் மறுநாள் பார்த்தா அது இன்னொருத்தருக்கு கை நழி போகும் எச்சரிக்கையோடு இருங்க இந்த மே மாதம் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு நாலாம் தேதி அஞ்சாந்தேதி மே நாலு அஞ்சு சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இந்த சூரியனை சனி பார்ப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் எதுலேயும் எப்படி நீங்கள் லாக்காக எப்படி நீங்கள் வந்து தழுகி விழுறீங்கன்னு தெரியாது அந்த அளவுக்கு சில பிரச்சனைகள் தேடி வரும் விழிப்புணர்ச்சி தேவை அப்படின்னு சொல்கிறோம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்